அனைவருக்கும் வணக்கம். பல்லி நம்ம வீட்டில் இருக்கிறது ஒரு சாதாரணமான விஷயந்தாங்க. ஆனால் அந்த பல்லியை குறிப்பாக தீபாவளி அன்னைக்கு பார்க்கும்போது நம்ம வாழ்க்கையில் இது நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது அட்சய திருதியை அன்னைக்கு கூட பல்லியை நம்ம பார்க்க முடியாது அப்படின்னு ஒரு கருத்து இருக்குது. அதாவது அவ்வளவு எளிதாக நம்மளுடைய கண்ணுக்கு படாதான். அதே போல் நம்ம இந்த பூஜைகள்லாம் செய்து வழிபடுறது தீபாவளியில் ரொம்ப முக்கியமானது அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். அதாவது மகாலட்சுமியும் குபேரனுடைய பூஜைகள்லாம் தீபாவளி நாள் அன்னைக்கு செய்வாங்க. எந்த பூஜை செய்தால் பண கஷ்டத்தில் இருந்து வெளிவரலாம், எந்த பூஜை செய்தால் கடன் சுமையில் இருந்து வெளிவரலாம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்துட்ருக்கோம். அதில் முக்கியமாக தீபாவளி அன்னைக்கு நாம் செய்ய வேண்டிய பரிகாரங்களாகட்டும் அல்லது பல்லியை பார்க்கறதால என்ன நடக்கும், இது போன்ற எல்லா தகவலையும் தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நீங்கள் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாமல் தீபாவளி அன்னைக்கு பல்லியை நீங்களும் பார்த்தீங்களா அப்படிங்கிற உங்களுடைய கருத்தை கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் பதிவிட்டுருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு வாழ்க்கையில் ஏதாவது ஒரு பிரச்சனை தொடர்ந்துக்கிட்டே இருக்குங்களா? அதிலிருந்து நான் எப்படி விடுபடுறதுன்னு தெரியல அப்படின்னு ரொம்பவே கஷ்டத்தில் இருக்கீங்களா? அதே போல் நாம் ஒரு நல்ல ஜோதிடரை பார்க்கும்போது இதற்கான தீர்வு கிடைக்கும் அப்படின்னு நம்புறீங்களா? இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தின் தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்கும். 20/10/2025 இந்த நாளில் தீபாவளி நம்ம அனுஷ்டிக்க இருக்கிறோம். பொதுவாகவே தீபாவளி அன்னைக்கு உங்கள் வீட்டில் இந்த பள்ளியை அந்த தினத்தில் நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா அந்த பள்ளியை பார்த்தவுடன் நீங்கள் உங்களுடைய குலதெய்வத்தை அல்லது மகாலட்சுமி தாயை மனதார நினைத்து வேண்டிக் கொள்ளுங்க. உங்களுடைய குடும்ப சுபட்சத்துக்காக வேண்டிக் கொள்ளுங்க. இன்றோடு எங்களுடைய துன்பங்கள் எல்லாமே நிறைவடைய வேண்டும் அப்படின்னு வேண்டிக்கோங்க. புது வாழ்க்கை துவங்க வேண்டும், நிறைய செல்வ வளம் அதிகரிக்க வேண்டும் அப்படின்னு வேண்டிக் கொள்ளுங்க. குடும்பத்தில் சுபகாரிய நிகழ்ச்சிகள் எல்லாமே நடக்க வேண்டும் அப்படின்னு பிரார்த்தனை செய்து கொண்டு இந்த பள்ளியை நீங்கள் எந்த பக்கம் எந்த திசையில் இருந்து சத்தம் எழுப்புதோ கொஞ்சம் அட்சதையை கொண்டு வந்து உங்களுடைய தலையில் நீங்களே போட்டுக்கோங்க. அதாவது மகாலட்சுமி தாய் உங்களுக்கு இந்த அட்சதையை போடுகிறாங்க, ஆசீர்வாதம் செய்கிறாங்க அப்படின்னு அது செய்வதற்கான அர்த்தமாக இது சொல்லப்படுது. பெரும்பாலான வீடுகளில் இந்த பள்ளிகள் மேலே ஒரு நம்பிக்கை யாரும் வச்சிருக்க மாட்டாங்க. ஆனால் பூஜை அறையில் நம்ம பள்ளியை பார்க்கும்போதோ அல்லது பூஜை அறையிலேருந்து பள்ளியினுடைய சத்தத்தை கேட்கும்போதோ அது நமக்கு ஒரு அச்சத்தை ஏற்படுத்துவதை விட அது ரொம்ப சிறப்பானது. மகாலட்சுமி தாயே உங்களுடைய பூஜை அறையில் குடிக்கொண்டிருக்கிறார் அப்படின்னு அர்த்தம். நம்ம வீட்டில் அட்சதை இல்லை அப்படின்னா கூட பச்சரிசியில் கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரு சொட்டு நெய் இவையை விட்டு கலந்து அந்த அட்சதையை எடுத்து உங்கள் தலை மேலே போட்டு ஆசீர்வாதம் செய்து கொள்ளலாம். இன்றைய இந்த அதாவது குறிப்பிட்டு இந்த ஒவ்வொரு நாளுமே நமக்கு இந்த பல்லிகள் நிறைய பலன்களை சொல்ல வல்லது அப்படிங்கிறது நம்பப்படுது. அதாவது இந்த இடத்தில் இருந்து சத்தமிட்டால், இந்த திசையிலிருந்து சத்தமிட்டால் என்ன நடக்கும், நாம் மேலேயே அந்த பல்லி தவறுதலாக விழுந்துருச்சு அப்படின்னா அது விழுந்த இடத்தை பொறுத்து என்ன மாதிரியான பலன் இருக்கும் அப்படின்னு பார்க்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்கும். அந்த நேரத்தில் இந்த தீபாவளி காலையிலிருந்து மாலை வரைக்கும் முடிவதுக்குள்ளே உங்கள் மேலே இந்த உங்கள் வீட்டில் இந்த பல்லியை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக மனதார ஏதாவது ஒரு வேண்டுதல் வைத்து வேண்டிக் கொள்ளுங்க. இந்த முடிவு எனக்கு நல்லதாக இருக்கணும், இந்த நேரம் எனக்கு இது நிறைவேறணும் அப்படின்னு வேண்டிக் கொள்ளுங்க, அது கண்டிப்பாக நடக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. குறிப்பிட்ட அட்சதையை தலையில் போட்டுக்கொண்டா நீங்கள் என்ன வேண்டுதல் வைக்கிறீங்களோ அது அடுத்த வருடத்துக்குள்ளே நிறைவேறும் அப்படிங்கிறது தாங்க சொல்கிறாங்க. அப்படி நிறைய பேர் இந்த தீபாவளிக்கு இது மாதிரி செய்து அவங்களுடைய அனுபவங்களை சொல்லியிருக்காங்க. அப்படி நீங்களும் இந்த தீபாவளியப்போ பல்லியை பார்க்குறீங்களா? உங்கள் வாழ்க்கையிலையும் என்ன நடக்குது அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. இந்த வீடியோவை பார்க்கும்போதே மகாலட்சுமி தாயே போற்றி போற்றி என்ற வாசகத்தை கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. பல்லியை வைத்து நம்ம நிறைய சகுனங்கள் பார்க்கறது உண்டுங்க. அதில் ஒன்று தான் தீபாவளி அன்னைக்கு நம்ம இந்த பல்லியை பார்க்கும்போது நிச்சயமாக நம்ம வீட்டுக்கு செல்வ வரவு இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இது குறித்து நிறைய பேர் என்னதோ நிறைய கருத்துக்களை சொல்லியிருக்காங்க. பல்லி மூலமாக லக்ஷ்மியினுடைய ஆசையை இந்த நாளில் நம்மளால் பெற முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. முக்கியமாக இது ஒரு மங்களகரமானது அப்படின்னு சொல்கிறாங்க. தீபாவளி அன்னைக்கு பல்லியை யாராவது வலம் வருவதை பார்க்குறோம் அப்படின்னா லக்ஷ்மி தேவி நம்ம மேலே வாசம் செய்வதாகவும் புரிந்து கொள்ளலாம். நம்ம வீட்டில் பல்லி இருக்கிறது நல்லதா கெட்டதா அப்படின்னு கேட்கும்போது கண்டிப்பாக அது நல்லது தான், மகாலட்சுமியினுடைய அம்சம்தான். குறிப்பிட்டு இந்த நம்பிக்கையின் அடிப்படையில் பல்லியினுடைய பார்வை பட்டது அப்படின்னா கண்டிப்பாக பணம் நமக்கு வந்து சேரும், செல்வ செழிப்பு வந்து சேரும். இப்போ பண கட்டுப்பாடுகளை எல்லாம் நீக்குகிறது, வருமானத்தை அதிகரிக்கிறது, அதிக பணத்தை கொண்டு வருகிறது அப்படின்னலாம் ஒரு தகவல் இருக்குது. அதே போல் இதற்கு நாம் செய்ய வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டினுடைய சுவற்றில் பல்லியை பார்க்குறோம் அப்படின்னா உடனடியாக நம்ம கோயிலுக்கோ அல்லது கடவுள் சிலைக்கு அருகிலேயோ வைத்திருக்கக்கூடிய அரிசியை கொண்டு வந்து பல்லியின் மீது தெளித்தாலே போதும். இதை நாம் செய்யும்போது நம்மளுடைய மனதில் எந்த விருப்பத்தையும் மனதார வேண்டிக் கொள்ள முடியும். அப்படி நம்ம வேண்டிக் கொள்ளும்போது கண்டிப்பாக அது நடக்கும், நிறைவேறும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் இது அதிகமாகவே இருக்குது. அதனால தான் தீபாவளி அன்னைக்கு மட்டும் இல்லாமல் சாதாரண நாட்கள்லேயே பல்லிகள் நம்ம வீட்டில் இருந்து சத்தமிடுவது, பூஜை அறையில் இருந்து சத்தமிடுவது, இது எல்லாமே மங்களகரமானதாகத்தான் பார்க்கப்படுது.
தீபாவளி அன்னைக்கு வீட்டில் பல்லியை வழிபட்டால் பணம் சம்பந்தமான பிரச்சனைகள் தீர்ந்து செல்வம் சேரும், புதிய வழிகள் கிடைக்கும் அப்படிங்கிறது சாஸ்திரங்கள் மூலமாக சொல்லப்படக்கூடிய நம்பிக்கை. மேலும் பல்லிகள் நம்ம வீட்டினுடைய சுவற்றுகளில் ஒட்டி கொண்டிருக்கன அப்படின்னா அதே போல் பல்லிகள் வீட்டில் செல்வத்தையும் பணத்தையும் குறைவில்லாமல் வைத்திருக்கும் அப்படிங்கிறது நம்பப்படுது. இப்படி இருக்கக்கூடிய இந்த தகவலால் தான் தீபாவளி அன்னைக்கு பல்லியை பார்க்கறது ரொம்ப ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்களும் தீபாவளி அன்னைக்கு பல்லியை பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு மனதார நினைத்து வழிபாடு செய்து கொள்ளுங்க. ஒரு அரிசி, அந்த அரிசி அப்படின்னு பார்க்கும்போது அது ஒரு அட்சயத்தை தூவுறது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் இது அதுக்கு சமமாக தான் நம்ம அரிசியை வந்து தூவுறோம். நம்ம குடும்பத்தில் சுபகாரியம் சுப நிகழ்ச்சிகள்லாம் நடக்கணும் அப்படின்னு நம்ம பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அது ரொம்ப வெகு விரைவிலேயே நடக்கும்னு சொல்கிறாங்க. கொஞ்சம் அட்சதையை கொண்டு நம்ம அந்த அட்சதையை தலையில் வந்து நாமளே போட்டுக்கலாம். அதாவது மகாலட்சுமி தாய் உங்களுக்கு இந்த அட்சதையை போட்டு ஆசீர்வாதம் செய்கிறதா அதுக்கு அர்த்தப்படுது. புது வாழ்க்கை துவங்கணும், நிறைய செல்வ வளம் இருக்கணும், இன்றோடு எனக்கு பிடித்த தொந்தரவுகள் கஷ்டங்கள் பிரச்சனைகள் எல்லாம் தீரணும் அப்படின்னு வேண்டிக் கொள்ளுங்க. மகாலட்சுமி தாயை மனதார் நினைத்து வேண்டி குடும்ப சுபிட்சத்துக்காக வேண்டிக்கோங்க. குடும்பத்தில் சுபகாரிய நிகழ்ச்சிகள் எல்லாம் நடக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை செய்து கொண்டு கொஞ்சம் அட்சதையை கொண்டு வந்து நம்ம தலையில் போட்டுக்கலாம். பெரும்பாலும் எல்லா வீட்லேயுமே பூஜை அறையில் அட்சதை இருக்கும். அதை நம்ம வீட்டில் அந்த அட்சதை இல்லை அப்படின்னா கூட பச்சரிசியில் கொஞ்சமாக மஞ்சத்தூள் ஒரு சொட்டு நெய் விட்டு கலந்து கூட அந்த அட்சதையை எடுத்து தலைமையில் போட்டு ஆசீர்வாதம் பண்ணிக்கலாம். இன்றைய இந்த நாள் அதாவது இந்த தீபாவளி நாள் முடிவதுக்குள்ளே எந்த நேரத்தில் நீங்கள் பல்லியை பார்த்தாலும் உங்களுடைய வேண்டுதலை பள்ளிக்கிட்ட சொல்லுங்கள். அட்சதையை தலையில் போட்டுக்கொண்டா நீங்கள் என்ன வேண்டுதல் வைத்தீங்களோ அது கண்டிப்பாக உங்களுக்கு அடுத்த வருடத்துக்குள்ளே நிறைவேறும் அப்படிங்கிறது மிக பெரும் நம்பிக்கையாக இருந்து வருது. ஒரு சிலருக்கு இது மூட நம்பிக்கையாக தெரியும். இருந்தாலும் மக்கள்கிட்ட பல பேருடைய விடாமுயற்சி விடா நம்பிக்கை அப்படின்னு பார்த்தீங்கன்னா எப்போதுமே மூட நம்பிக்கை ஆகாது. அதாவது நம்பிக்கையோடு நம்ம ஒரு விஷயத்தை நினைத்து மனதார செய்யும்போது அது ஒரு பரிகாரமாக மாறுது. அந்த பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிச்சயமாக நல்லதே நடக்கும் அப்படிங்கிறத நமக்கு எடுத்து சொல்லுது. நீங்கள் ஒரு நாள் ரெண்டு நாளில் நீங்கள் இந்த மாதிரி நினச்சி உங்களுக்காகவே நீங்கள் வேண்டிக்கிட்டீங்க, அதுக்கான முயற்சிகளை போட்டுட்ருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அது ஒரு நாள் உங்களுக்கு மிக பெரும் ஒரு வருமானத்தை பெற்றுக் கொடுக்கும், ஒரு மிக பெரும் ஒரு நிம்மதியை பெற்றுக் கொடுக்கும், நல்லதை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி இப்படி பல்லிகள் நம்ம வீட்டில் இருக்கிறது ரொம்ப நல்லது தான். அதில் குறிப்பாக தீபாவளி அன்று நம்ம இப்படி பல்லிகள் இருக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு அப்படின்னு சொல்கிறாங்க.
நீங்களும் வரக்கூடிய இந்த தீபாவளி அன்னைக்கு உங்கள் வீட்டில் இப்படி பல்லியை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. அதே போல் நீங்கள் பார்த்தீங்களா இல்லையா, எந்த இடத்துல பார்த்தீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்துக்களையும் மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் பதிவிடுங்க. பல்லிகளை கண்டாவே பெரும்பாலானவங்க ஒரு வீட்டை விட்டு வெளியே துரத்துறதுக்கு தான் முயற்சி செய்வாங்க. ஜோதிட நம்பிக்கைப்படின்னு பார்த்தீங்கன்னா பல்லி பண விஷயங்களில் மங்களகரமானதாக இருக்குது, இது மகாலட்சுமியோடு தொடர்பு கொண்டு இருக்கிறது அப்படின்னு சொல்கிறதால இது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதிலும் ஒரே இடத்துல 3 பல்லிகளை பார்க்குறது மிகவும் அதிர்ஷ்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு நல்ல செய்திகள் கிடைக்கும். நீங்கள் ஒரு புதிய வீட்டுக்குள்ளே நுழையும் அதே நேரத்தில் உங்களுடைய கண்ணுக்கு பல்லி தென்பட்டால் அது மிகவும் மங்களகரமானதாக நம்பப்படுது அப்படின்னு சொல்லலாம். இப்படி பல்லிகள் இருக்கிறது நம்ம வீட்டுக்கு ரொம்ப நல்லது தான். என்ன நண்பர்களே, இன்றைக்கி வீடியோவில் தீபாவளி அன்னைக்கு நீங்கள் பல்லியை பார்க்கறது நல்லதா கெட்டதா அப்படின்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாகவும் பிடித்ததாகவும் இருந்திருக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற இது போன்ற பயனுள்ள ஒவ்வொரு வீடியோவும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். நன்றி வியூவர்ஸ்.